ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம தமிழ் சினிமாவில் AK அப்படின்னு எல்லாராலும் அழைக்கப்படுற நம்ம அஜித்குமார் அவர்கள் கடந்த சில மாதங்களாகவே சினிமாவை அப்படியே ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு பைக் ட்ராவல், ஃபேமிலி ட்ரிப்புன்னு ஒரே என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கார். ஆனால் அப்படியே இந்த பக்கம் பார்த்தா தலை ஃபேன்ஸ் எல்லாருமே வைதேகி காத்திருந்தாள் படத்தில் வரக்கூடிய விஜயகாந்த் மாதிரி Vidamuyarchi படம் எப்போ ரிலீஸ் ஆகும், அப்டேட் கொடுப்பாங்களா இல்லையா, ஷூட்டிங் நடக்குதா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரே குழப்பமாகவே இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது திடீர்னு சடனாக Vidamuyarchi படத்தில் இருந்து ஒரு வீடியோவை அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. லைக்கா ப்ரொடக்ஷன் தான் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஆரோவும் அஜித் சாரும் காரில் பரபரப்பாக போய்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சீக்வன்ஸை காமிச்சிருந்தாங்க. அதில் ஆரோவுக்கு அடிபட்டிருக்க போல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. அண்டு பக்கத்தில் தலை வேகமாக வண்டியை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு டைமில் கார் தடுமாறி ஆக்சிடென்ட் ஆகுது. அங்கே இருக்கக்கூடிய பள்ளத்தில் விழுந்து கார் அப்படியே ரோல் ஆகுது. ஸோ அதே காருக்குள்ளே இருந்த நம்ம தலை அஜித்தும் பக்கத்தில் உட்காந்துருந்த ஆரவும் ரெண்டு பேருமே கார் கூட சேர்ந்து ரோல் ஆகுறாங்க. பட் அவங்களுக்கு பெருசாக எதுவும் அடிபடலை. ஸோ ஜஸ்ட் ஒரு சின்ன காயத்தோட தப்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தாலும் அது உயிருக்கே ஆபத்தாக கூட அமைஞ்சிருக்கும். பட் அவங்க ரெண்டு பேருக்குமே பெருசாக எந்த ஒரு அடியும் படலை, சேஃப் ஆகிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமா சில மணி நேரங்கள்லேயே அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் அந்த ஷூட்டிங்க்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்க எடுக்கணும்னு நினச்ச அந்த கார் சேசிங் சீனையும் எடுத்து முடிச்சுட்டாங்க. பட் இதில் ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னா, மங்காத்தா படத்துக்கு பிறகு AK அவரோட நடிப்பில் ரிலீஸ் ஆன எல்லா படங்கள்லையும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பைக் சீன் இருந்திருக்கும். அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ எதுக்காக அவரோட எல்லா படங்கள்லையும் பைக் சீனை வைக்கிறாங்க அப்படின்னு அந்த படங்களை இருக்கக்கூடிய டேரக்டர்ஸ் கிட்ட கேட்டால் அவங்க சொல்லக்கூடிய ஒரே பதில் தலையோட ஃபேன்ஸ்க்காக மட்டும்தான். தலையோட ஃபேன்ஸ் இதை பார்த்தா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காகத்தான் இந்த மாதிரி பைக் சீன், கார் சீன்ஸ்லாம் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த படங்களை எடுக்கக்கூடிய டேரக்டர்ஸுமே இதே பதிலை தான் சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரை தலையோட ஃபேன்ஸ் அதை விரும்ப மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரை தலையை ஸ்க்ரீனில் பார்த்தாலே போதும், அவர் நடந்து வந்தாலே போதும், அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருந்தாலே போதும், அந்த படம் எங்களுக்கு பிடிக்கும், அதுக்காகவே நாங்கள் படம் பார்க்க வருவோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட மைண்ட் செட் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது டேரக்டர்ஸ் தான் எதுவுமே புரியாமல் எல்லா படங்களையும் பைக் சீக்வன்ஸை ஓட்ட வைக்கிறேன்னு சொல்லி தலையை கஷ்டப்பட்டு அந்த பைக் சீக்வன்ஸை பண்ண வச்சு அவருக்கு சின்ன சின்ன காயங்களை ஏற்படுத்துகிறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த பைக் சீக்வன்ஸ் இருந்தால் தான் ஒரு படம் ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஒரு சில படங்கள்ல அந்த படத்தோட கதைக்கு அந்த சீக்வன்ஸ் தேவைப்பட்டால் அப்போதைக்கு அந்த மாதிரி சீக்வன்ஸை எடுக்கலாம், அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. பட் நல்ல கண்டென்ட் இருந்தாலே போதும், படங்கள் நல்லா தான் ஓட போகுது. அதுலேயும் ஏகேவை பொறுத்தவரை தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் இருக்காரு. ஸோ அவரை பின்பற்றி ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது ரசிகர்களுக்காக இதை பண்ணுற அதை பண்ணுறேன்னு சொல்லி தன்னோட உடம்பை வருத்திக்கிறாம நல்ல கண்டென்ட் உள்ள படங்களை தேர்ந்தெடுத்து நடித்தாலே போதும், அந்த படம் ஹிட்டாக தான் போகுது. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆரம்பம் படத்தோட ஷூட்டிங்கில் கார் சேசிங் சீனை மேக் பண்ணும்போது அப்போ ஏகேக்கு கால்களில் அடி விழுந்துச்சு. ஸோ கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தால் அது உயிருக்கே ஆபத்தாக அமைஞ்சிருக்கும். பட் அதுலேருந்து தப்பிச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வலிமை படத்தில் பைக் சீக்வன்ஸ் மேக் பண்ணும்போது அதுலேயும் சில பல அடிகள் விழுந்துச்சு. ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுலேயுமே சின்ன காயத்தோட தப்பிச்சிட்டாரு. ஸோ இப்படி இருக்கும்போது ரிஸ்கியான ஷாட்ஸை டூப் போடாமல் நான் பண்ணுறேன்னு சொல்லி தேவையில்லாமல் சில ரிஸ்க்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க எனக்கு தெரியல. இப்போ கூட நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து என்னை திட்ட தான் போகிறீங்க, எங்கள் தலை அப்படி தாண்டா, அவரை பற்றி நீ ஏன்டா இப்படி பேசுகிற அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து கழுவி கழுவி என்னை ஊற்ற தான் போகிறீங்க. பட் உங்களில் சில பேருக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஏகேவோட நடிப்பில் லாஸ்ட் 10 இயர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்க படங்களை எடுத்து நீங்களே பாருங்கள். அவர் ரெண்டே ரெண்டு கேரக்டரில் தான் நடிச்சிருப்பாரு. மோஸ்ட்லி ரெண்டு கேரக்டர் தான் நடிச்சிருப்பாரு. ஒன்று போலீஸ் கேரக்டர், இன்னொன்று கேங்ஸ்டர் கேரக்டர். நடுவில் ஒன்று ரெண்டு படங்கள், அதாவது விஸ்வாசம் அண்ட் வீரம் போன்ற படங்களை தவிர மற்ற எல்லா படங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா போலீஸ் கேரக்டரில் நடிச்சிருப்பாரு, இல்லாட்டி கேங்ஸ்டர் கேரக்டரில் தான் நடிச்சிருப்பாரு. ஸோ இதை தவிர அவர் வித்தியாசமான படங்களை சூஸ் பண்ணி நானும் பார்த்ததில்லை. பட் அவர் சினிமாவுக்கு வந்த புதுசில் அவரோட ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல படங்கள்லாம் ட்ரை பண்ணியிருப்பாரு, நல்ல நல்ல படங்கள்லாம் நடிச்சிருப்பாரு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சமாவே அரைக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இப்படி வரக்கூடிய எல்லா படங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த பைக் சீனு, கார் சீன்ஸ்லாம் வச்சுக்கிட்டே இருந்தாருன்னா ஒரு கட்டத்தில் பார்க்குற ஆடியன்ஸுக்குமே அது போர் அடிச்சிரும், அவரோட ஃபேன்ஸுக்குமே அது போர் அடிச்சிரும். ஸோ அப்பப்போ கொஞ்சம் வித்தியாசமான கதைகள் கொண்ட படங்களில் அவர் தேர்ந்தெடுத்து அந்த படங்களில் அவர் நடிக்கணும். ஸோ அந்த படங்களும் சக்ஸஸ் ஆகணும். ஸோ அதுதான் என்னோட கருத்தாகவே இருக்குது. ஸோ இந்த வீடியோ யாரோட மனசையும் புண்படுத்துகிற நோக்கில் பேசப்பட்டது இல்லை, எடுக்கப்பட்டது இல்லை. ஜஸ்ட் ஏகேவை பற்றி எனக்கு தோணுன சில விஷயங்களை, நான் பேசணும்னு நினச்ச சில விஷயங்களை, என்னோட கருத்துக்களை மட்டும்தான் நான் உங்ககிட்ட முன் வச்சிருக்கேன். ஸோ என்னைய மாதிரி நிறைய பேருக்கு இந்த மாதிரி டவுட் இருக்கும். ஸோ எனிவே நான் பேசின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.